வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் தேசிய பறவையை கொன்று போக்குவரத்து சபை சாரதி நடத்துனரும் கைது. தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட இளைஞன். அதிபர் தேர்தலில் யாருக்கு ஆதரவு? ஹக்கீம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். மொட்டுவின் அதிபர் வேட்பாளர் நானே, தம்மிக்க பெரேரா சூளுரை. வாக்குப்பட்டிகளை தயார் செய்யும் பணிகள் ஆரம்பம். தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. திருடன் என்ற பட்டம் இல்லாதொழிக்கப்படும் நாமல் கருத்து. இலங்கையில் அதிகரிக்கும் வேலைவாய்ப்புகள் ரணில் வழங்கிய உறுதி. விமானத்தில் வழங்கப்பட்ட உணவு பயணிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையின் தேசிய பறவையை கொன்று அதனை எடுத்துச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதி மற்றும் நடத்துனர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து தப்போவ வனவிலங்கு சரணாலயத்தினூடாக சென்று கொண்டிருந்த போது பறவை மீது மோதியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கருகலஸ்வேவைச் சேர்ந்த வனவிலங்கு பாதுகாவலர்கள் சரணாலயத்தினூடாக வேறொரு பணிக்காக பயணித்த போது நடத்துனர் மற்றும் சாரதி பறவையை பேருந்தில் ஏற்றுவதை அவதானித்துள்ளனர். சாலியபுர சோதனை சாவடியில் பேருந்தை சோதனையிட்ட அவர்கள் இறந்த பறவையை ஓட்டுநர் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைத்திருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். நடத்துனர் மற்றும் சாரதி தலா ரூபா ஒரு லட்சம் ரூபா காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஒரு காட்டு பறவையை கொன்றதற்காகவும் அதை ரகசியமாக கொண்டு செல்வதற்காகவும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. காட்டுக்கோழி இலங்கையின் தேசிய பறவை என கருகலஸ்வெவ மலைத்தொடரின் வனவிலங்கு காப்பாளர் டி ரமசிங்கு குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் வெள்ளை வேனில் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவரே கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளை வேனில் வந்து கும்பலால் ஹெண்டியங்கல தேவாலயத்திற்கு அருகில் வைத்து இளைஞன் கடத்திச் செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமற் போன இளைஞனின் தாயார் செய்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கமைய கடத்தலுடன் தொடர்புடைய நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடத்தல் கும்பலை கைது செய்யும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தாம் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இருப்பதால் அந்த கூட்டணியுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சி வேறு முடிவெடுத்தால் அது பற்றி பரிசீலிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிபர் தேர்தலில் போட்டியிட்டால் ரணில் விக்ரமசிங்கவே வெற்றி பெறுவார் என அவரது பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அவர் உத்தியோகபூர்வமாக தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கவில்லை எனவும் ஹக்கீம் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களினதும் விலை அதிகரிக்கக்கூடும் என அகில இலங்கை சிறுகை தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை சிறு கைத்தொழில்துறை சங்கத்தின் தலைவர் நிலுக்ஷகுமார் இதனை தெரிவித்துள்ளார். கப்பல் கட்டண அதிகரிப்பு உள்ளிட்ட செலவினங்களே இதற்கான காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களினதும் விலையை அதிகரிக்க நேரிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிபர் தேர்தலில் ஐம்பத்தி ஒரு வீதம் வாக்குகளை பெறுவது உறுதியானால் Srilanka பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக தான் போட்டியிடுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினரும் வர்த்தகருமான தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். அதிபர் வேட்பாளராக தம்மிடம் பொதுஜன பெரமுன பத்து நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதாகவும் தற்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அதிபர் தேர்தலுக்கு இன்னும் நூற்றி பதினைந்து நாட்களே உள்ளதால் அனைத்தும் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலுக்கு தேவையான வாக்குப்பட்டிகளை தயார் செய்யும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி உடைந்த வாக்குப்பட்டிகளை சரி செய்யுமாறும் பொறுப்பதிகாரிகளுக்கு ஏற்கனவே பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் இலங்கையில் நிச்சயமாக அதிபர் தேர்தல் இடம்பெறும். இதனை முன்னிட்டு வாக்குப்பட்டிகளை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. வாக்குச்சாவடி விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அவற்றை உடனடியாக சரி செய்ய ஆணையம் நடவடிக்கை எடுக்கும். மேலும் வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட சேதமான வாக்குப்பட்டிகள் ஏராளமாக உள்ளது. தற்போது அவை பழுது பார்ப்பதற்காக அரசு தொழிற்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தலை இலக்காக கொண்டு அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் இடம்பெறும். இது தொடர்பில் உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடன் அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளோம். அரசியல் கட்சிகளின் தேர்தல் செலவுகள் குறித்தும் இதன்போது விவாதிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். திருடன் என்ற கருத்தும் திருடனை பிடித்து ஆட்சிக்கு வருவோம் என்ற கோஷமும் எதிர்வரும் காலங்களில் இல்லாதொழிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பியகமவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் கிராமிய அலகுகளிலிருந்து கொழும்பு துறைமுக நகரம் வரை முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சவால் ஆரம்பிக்கப்பட்ட செயற்றிட்டங்கள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும். அதற்கு தேவையான தலைமைத்துவம் எம்மிடம் உள்ளதோடு அவற்றை செயற்படுத்துவதற்கான நல்ல தலைமைகளும் உள்ளன. இதேவேளை இலங்கை அரசியலால் மக்கள் குழப்பத்தில் உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் ஒரு கட்சியில் இருக்கும் போது அதனை விசாரித்தவர்களும் அதே கட்சியில் உள்ளனர். இதனால் மக்களோடு நாமும் குழப்பத்தில் உள்ளோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படும் பொருளாதார மறுசீரமைப்பு திட்டங்களினூடாக அதிக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நாட்டில் காணப்படும் வேலையின்மையை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக கொரோனா தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக வேலையின்மை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் திட்டங்களை ஆதரிப்பது தொடர்பில் இளைஞர்கள் சிறந்த தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும் என ranil wickremesinghe வலியுறுத்தியுள்ளார். இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் அடுத்த ஐந்து வருடங்களில் செயற்படுத்தப்படும் பொருளாதார கொள்கைகளே இலங்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏர் இந்தியா விமானத்தில் பயணியொருவருக்கு வழங்கப்பட்ட உணவில் இரும்பு தகடு இருந்தமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவமானது பெங்களூருவில் இருந்து சான் பிரான்சிஸ்கோ நோக்கி செல்லும் ஏர் இந்தியாவில் ஏ ஒன் நூற்றி எழுபத்தி ஐந்து என்ற விமானத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமானத்தில் பயணித்து மாதுரஸ் பால் என்ற பயணிக்கு பயணத்தினிடையே ஏர் இந்தியா விமானம் நிறுவனத்தின் சார்பில் உணவு வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வழங்கப்பட்ட உணவில் பிளேட் போன்ற இரும்பு தகடு இருப்பதை அவர் கண்டறிந்துள்ளார். இது குறித்து மாதுரஸ் பால் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஏர் இந்திய விமானத்தில் பயணத்தின் போது வழங்கப்பட்ட உணவில் பிளேட் போன்ற இரும்பு தகடு இருப்பதை கண்டறிந்தேன். உணவு மென்று சாப்பிடுவதற்கு முன்பதாக அதை கண்டறிந்தேன். இதனால் எந்தவித அசம்பாவிதமும் நிகழவில்லை என அவர் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு விளக்கம் அளித்துள்ள ஏர் இந்தியா நிறுவனம், உணவில் பிளேட் போன்ற இரும்பு தகடு பயணி கண்டுபிடித்தது துரதிர்ஷ்டவசமான சம்பவம் என்றும், உணவு பரிமாற்றம் செய்யும் நிறுவனம் இயந்திர கத்திகளை கொண்டு காய்கறிகளை வெட்டும்போது அதில் ஒரு பகுதி உடைந்து விழுந்திருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளது. ஏர் இந்தியாவுக்கு உணவு பரிமாற்றம் செய்யும் கேட்ரிங் நிறுவனத்துக்கு இது குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவம் நிகழாத வண்ணம் பார்த்துக் கொள்வதாகவும் ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.